ரமலான் குறித்து சிறப்பு உரையாற்றுவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸலாத்து வஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் அர் ரஹ்மான் ஃபவுண்டேஷன் ட்ரஸ்டின் சார்பாக நடைபெறக்கூடிய இஃப்தார் நிகழ்ச்சியிலே மதம் கடந்து, நிறம் கடந்து, மொழி கடந்து நாம் எல்லாம் ஒரு அரங்கிலே ஒன்று சேர்ந்திருக்கின்றோம். எல்லாம் வல்ல இறைவன் இந்த அவையிலே நாம் எல்லாம் ஒற்றுமையாக இருப்பதை போன்று உலகம் முழுவதும் ஒற்றுமையாக வாழக்கூடிய நல்ல ஒரு பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள வேண்டும் என்ற பிரார்த்தனையை முன்வைத்து என்னுடைய வார்த்தைகளை நான் துவக்கம் செய்கின்றேன். அருமையானவர்களே, இஃப்தாருடைய நிகழ்ச்சியிலே சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அதிகமாக கலந்திருப்பது எங்களை போன்ற இஸ்லாமியர்களுக்கெல்லாம் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இது காலம் காலமாக இந்த ஒற்றுமை தொடர வேண்டும், பட்டு போய்விடக் கூடாது என்பதை கடவுளிடத்திலே இறைவனிடத்திலே நாமெல்லாம் வேண்டிக் கொள்கின்றோம். நோன்பு என்ற வார்த்தைக்கு அரபியில சௌமி என்று சொல்வார்கள். சௌமி என்று சொன்னால் ஒரு காலகட்டத்தில் முந்தைய சமுதாயங்களில் உண்ணாவிரதத்திற்கு சௌமி என்று சொல்வார்கள். ஆனால் இன்றைய முகமது நபியுடைய இந்த சமுதாயத்திற்கு உண்ணாவிரதம் என்பது தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு இஸ்லாமியன் நான் மூன்று நாளைக்கு பேசாமல் இருப்பேன் என்று அவன் பேசாமல் இருப்பது மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட ஒரு காரியம். இன்றைக்கு நோன்பு என்று சொன்னால் குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட சில செயல்களை செய்யாமல் இருப்பதற்கு பெயர்தான் நோன்பு என்று சொல்வார்கள். அதாவது காலை அதிகாலை ஆரம்பித்ததிலிருந்து இரவு ஆரம்பிக்கின்ற வரையிலும் தனக்கு சொந்தமான உணவையும் தனக்கு சொந்தமான பானங்களையும் அருந்தாமல் சாப்பிடாமல் தனக்குரிய மனைவியை கூட ஆசையோடு அவர் பார்க்காமல் ஐம்புலன்களையும் அடக்கி வாழ்வதற்கு பெயர்தான் நோன்பு என்று இந்த மார்க்கம் சொல்லி காட்டுகிறது.
சங்கையான இந்த ஒன்பதாவது மாதம் ரமலான் மாதம், இந்த மாதம் முழுவதும் இறைவனுக்காக நோன்பு நோற்பதை இறைவன் கடமையாக்கி இருக்கின்றார். பருவ வயதை அடைந்த புத்தி சுவாதீனம் உள்ள ஒவ்வொரு முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் உடல் ஆரோக்கியம் பெற்ற அனைவரின் மீதும் நோன்பு நோற்பது கட்டாய கடமை என்பதாக உலக பொதுமறையாம் அல் குர்ஆன் தெளிவாக சொல்லி காட்டுகிறது. இந்த நோன்பு ஏன் கடமையாக்கப்பட்டது? பலரும் பலவிதமான காரணங்களை சொல்வார்கள். பசியை உணர்வதற்காக அல்லது ஆரோக்கியம் கிடைப்பதற்காக நோன்பு கடமையாக்கப்பட்டது என்று சொல்வார்கள். ஆனால் இந்த காரணங்களை இறைவன் திருக்குர்ஆனிலே சொல்லி காட்டவில்லை. பசியை உணர்வதற்காகத்தான் நோன்பு கடமை என்று சொன்னால் எத்தனையோ செல்வந்தர்கள் பசியை உணராமலேயே இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு தான் நோன்பு கடமை என்று இந்த மார்க்கம் சொல்லி இருக்க வேண்டும். ஆனால் அப்படி அல்ல. ஏழையாக இருந்தாலும் செல்வந்தராக இருந்தாலும் வறுமை கோட்டிற்கு கீழாக வாழக்கூடியவராக இருந்தாலும் எல்லோரும் நோன்பு நோற்க வேண்டும். எனவே பசியை உணர்வதற்காக நோன்பு கடமையாக்கப்படவில்லை. இரண்டாவது காரணம் உடல் ஆரோக்கியத்திற்காக என்று சொல்வார்கள். உடல் ஆரோக்கியம் யாருக்கு தேவை? நோயாளிக்கு தான் தேவை. ஆனால் நோயாளியை பார்த்து இஸ்லாம் என்ன சொல்லுகிறது? உனக்கு நோய் இருக்கிறதா, நோன்பு நோக்காதே. நோய் குணமான பின்னால் அந்த நோன்பை நீ நோக்க வேண்டும் என்று மார்க்கம் சொல்லுகிறது. எனவே உடல் ஆரோக்கியம் பெறுவதற்காகவும் நோன்பு கடமையாக்கப்படவில்லை. ஆனால் உண்மையான காரணம் என்னவென்றால், இறைவன் திருக்குர்ஆனிலே ஒரு வசனத்திலே பேசுவார், லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் பயபக்தி உள்ளவராக மாறுவதற்காகத்தான் இந்த நோன்பு கடமையாக்கப்பட்டது. எந்த சமுதாயத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் கடவுள் கொள்கை உடையவர்கள் பயபக்திக்கு ஒரு மரியாதை கொடுப்பார்கள். கடவுள் மேல பயமும் இருக்கணும், பக்தியும் இருக்கணும். இந்த ரெண்டு சேர்ந்துதான் பயபக்தி. சில பேருக்கு பக்தி இருக்கும், பயம் இருக்காது. சில பேருக்கு பயம் இருக்கும், பக்தி இருக்காது. இதனால அவருக்கும் எந்த விதமான நன்மையும் கிடையாது. பயபக்தி இருந்தால்தான் அவர் மதத்தை பார்க்க மாட்டார், மொழியை பார்க்க மாட்டார், நிறத்தை பார்க்க மாட்டார். பயபக்தி உள்ள ஒவ்வொருவரும் முஸ்லீமாக இருக்கட்டும், கிறிஸ்திய நண்பர்களாக இருக்கட்டும், கிறிஸ்துவ தோழர்களாக இருக்கட்டும், பயபக்தி இருக்குமானால் மற்ற மனிதர்களையும் தங்களை போல ஒரு மனிதர் என்றுதான் அவர்கள் பார்ப்பார்களே தவிர வேறு விதமாக அவர்கள் பார்க்க மாட்டார்கள். அந்த பயபக்தியை உண்டாக்கக்கூடிய காரியம்தான் இந்த ரமலான் மாதத்தில் நோன்பு நோற்பது என்று இறைவன் திருக்குர்ஆனிலே மிக தெளிவாக சொல்லி காட்டுகின்றார். நோன்பு நோற்பதின் மூலமாக ஆன்மீக நன்மைகள் கிடைப்பதை போன்றுதான் உடல் சம்பந்தமான நன்மைகளும் கிடைப்பதாக இன்றைக்கு மருத்துவ உலகம், டாக்டர் இப்ராஹிம் அவர்கள் அமர்ந்திருக்கின்றார்கள், அவர்களிடத்திலே கேட்டு பாருங்கள். சாதாரண நோய்கள் எல்லாம், சுகர் போன்ற நோய்கள் எல்லாம் நோன்பின் மூலமாக ஒரு கட்டுப்பாட்டிற்குள்ளால் வருகிறது. கேன்சர் போன்ற நோய்கள் கூட குணமாக்குவதாக மருத்துவ உலகம் சொல்லி காட்டும். இன்னைக்கு ஆண்களை பொறுத்த மட்டிலும் தீராத பிரச்சனை என்ன தெரியுமா? தொந்தி தான். வாக்கிங் போவாங்க, தொந்தி குறையாது. போற வழியில ரெண்டு உளுந்த வடை, வர்ற வழியில ரெண்டு உளுந்த வடை, வீட்டிலேயே சாப்பிடுறதுக்கு ஒரு நாலு உளுந்த வடை. எங்க தொந்தி குறைய? பெண்களாவது பத்து மாசத்துல இறக்கி வச்சிருவாங்க குழந்தைய, எங்களுக்கு ஆயுள் முழுக்க. அந்த தொந்தி கூட நோன்பு நோற்பதின் மூலமாக ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளால் வருகிறது என்பதை மருத்துவ உலகம் நமக்கு தெளிவாக சொல்லியிருக்கார்கள். இன்றைக்கு இந்தியா போன்ற பல நாடுகள்ல ஒரு பிரச்சனை ஒவ்வொரு நாளும் செய்தித்தாள்களின் மூலமாக நாம் பார்த்து வருகின்றோம். வேதனையாக இருக்கிறது. பெண்களுக்கு அறவே பாதுகாப்பு கிடையாது. பள்ளிக்கூடங்களுக்கு அனுப்ப முடியல, கல்லூரிகளுக்கு அனுப்ப முடியல, நம்ம குழந்தைகளை வந்து பயணத்தை அனுப்ப முடியல. பாலியல் பலாத்காரம் என்பது என்னமோ ரம்ஜானுக்கு தீபாவளிக்கும் கிறிஸ்துமஸுக்கும் பலகாரம் சொல்ற மாதிரி ஆயிடுச்சு. பாலியல் பலாத்காரம் இல்லாத நாள்களே கிடையாது என்று சொல்லுகின்ற அளவிற்கு இளைஞர்கள் மாத்திரமல்ல, முதியவர்களும் அந்த சட்டத்தின் கீழால் கைது செய்யப்படக்கூடிய ஒரு அவலமான சூழ்நிலையை நாம் பார்த்து வருகின்றோம். முகமது நபியுடைய காலத்துல நபித்தோழர்கள் கேட்பார்கள், நாங்கள் ஆண்மை நீக்கம் செய்யலாமா? எங்களால கட்டுப்படுத்த முடியல. மகர் கொடுத்தி, மகர் கொடுத்தி என்று சொன்னால் இஸ்லாத்தை பொறுத்த மட்டும் வரதட்சணை வாங்குவது கூடாது, அது ஹராமான ஒரு காரியம். லஞ்சம் எப்படி தடை செய்யப்பட்டதோ வரதட்சணை என்பது இஸ்லாத்தை பொறுத்த மட்டிலும் தடை செய்யப்பட்ட ஒரு காரியம். அது அர் ரஹ்மான் திருமணம் தகவல் மையத்துல திருமணம் நடைபெற்றால் அங்கே வரதட்சணை பேசப்பட மாட்டார்கள், மகர் மட்டும்தான் பேசப்படும். திருமணத்துல வந்து ஒரு ஆணுக்கு ஏற்படக்கூடிய இழப்புகளை விட பெண்களுக்கு தான் அதிகமான இழப்புகள் ஏற்படுகிறது. ஏன்னா எப்ப இவன் டைவர்ஸ் பண்ணானே தெரியாது. டைவர்ஸ் பண்ணி போயிட்டா அப்படின்னா அண்ணன் ஏற்றுக்கொள்ள மாட்டான், தம்பி ஏற்றுக்கொள்ள மாட்டான், பெற்றோர்களை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க அந்த பெண்ணை. அதனால்தான் இஸ்லாத்திற்கு முன்னாலேயே திருமணத்திற்கு முன்பே அவருக்கு நீ ஒரு பொறுக்குமையே கொடுத்தாலும் கூட அதிலிருந்து ஒரு சல்லி காசு கூட நீ எடுப்பது கூடாது என்று மார்க்கம் சொல்லுகிறார். அப்ப முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், இளைஞர்களே, மகர் கொடுத்து திருமணம் செய்வதற்கு நீங்கள் சக்தி பெற்றால் நீங்கள் திருமணம் செய்யுங்கள். இல்ல மகர் கொடுக்க முடியாது அப்படின்னா நீங்க மகர் தொகையை சம்பாதிக்கின்ற வரையிலும் நீங்கள் நோன்பு நோற்றுக் கொள்ளுங்கள். நோன்பு நோற்றால் தகாத பார்வையை அது தாழ்த்தும், தகாத எண்ணங்கள் வராமல் உள்ளத்தை அது பாதுகாக்கும், உங்கள் கற்புகளை அது பாதுகாக்கும், உங்கள் ஆசைகளை அது முறித்துவிடும் என்பதாக முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸின் மூலமாக, ஹதீஸ்னா நபி மொழியின் அர்த்தம், நபி மொழியின் மூலமாக இந்த சமுதாயத்திற்கு சொல்லி காட்டுவார்கள். ஆக நோன்பு நோற்பதினால் ஏற்படக்கூடிய ஆன்மீக நன்மைகள் அதிகம், உலக நன்மைகள் அதிகம், உடல் ரீதியான நன்மைகளும் அதிகம் இருக்கிறது என்பதை இஸ்லாம் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறது. அருமையானவர்களே, ஒரே ஒரு சின்ன சம்பவம். இப்ப நாமெல்லாம் மதங்களை கடந்து இந்த சபையிலே அமர்ந்திருக்கின்றோம். எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் வாழக்கூடிய ஒரு கிராமத்திற்கு ஒரு செல்வந்தர் யானை ஒன்றை அன்பளிப்பு செய்கிறார். யானை. அப்ப அந்த கிராமத்தில் வாழக்கூடிய எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் யானையை குளிப்பாட்டுவது, யானைக்கு உணவை கொடுப்பது, இது போன்ற காரியங்களை செய்து வருகிறார்கள். இந்த காலகட்டத்தில் ஒரு இஸ்லாமியர் என்ன செய்றார் அப்படின்னா, யானையின் நெற்றியில வந்து ஒரு பிறை சின்னத்தை வரைகிறார். ஒரு இந்து சமுதாயத்தை சார்ந்தவர் கோவில் கோபுரத்தை வரைகிறார். கிறிஸ்தவ சமுதாயத்தை சார்ந்தவர் ஒரு சிலுவையை போடுகிறார். கொஞ்ச நாள்ல யானைக்கு மதம் பிடிச்சு ஓட ஆரம்பிக்குது. அப்ப மக்கள் எல்லாம் சொல்றாங்க, யானைக்கு மதம் பிடிச்சிட்டு மதம் பிடிச்சிட்டு அப்படிங்கிறாங்க. அப்ப அந்த ஊர்ல உள்ள ஒரு பெரியவர் சொன்னாரா, தம்பி யானைக்கு மதம் பிடிக்கல, அதுக்கு மதம் பிடிக்காம ஓடிக்கிட்டு இருக்குது, நீங்க போட்ட மத சின்னம் பிடிக்காமல் அது ஓடிக்கொண்டிருக்கிறது. அதனால நாம் வாழக்கூடிய நாடு எல்லோருக்கும் சொந்தம், இது ஒரு குறிப்பிட்ட மதத்திற்கு மட்டும்தான் சொந்தம் என்று சொன்னால் அங்கு பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். சுதந்திர இந்தியா ஒரு வல்லரசாக நாடாக மாற வேண்டுமானால் எல்லா மதத்தவர்களும் விட்டுக் கொடுக்கின்ற மனப்பான்மையோடு, சகோதரத்துவத்தோடு, சமத்துவத்தோடு பள்ளிவாசலுக்கு வந்து பாருங்க, செல்வந்தர்களுக்கு ஒரு ஒரு லைனு, ஏழைகளுக்கு ஒரு லைன், படித்தவர்களுக்கு ஒரு வரிசை கிடையவே கிடையாது. நாட்டினுடைய ஜனாதிபதியே வந்தாலும் அவருக்கு கடைசி வரிசையில தான் இடம் கிடைச்சிச்சுன்னா அவர் அங்கதான் நிக்கணும். கழிவறைக்கு பக்கத்துல இடம் இருக்குதுன்னா அவர் அங்கதான் நிக்கணும். அவருக்கு தனி இடம்லாம் பள்ளிவாசல்ல கிடையாது. சமத்துவத்தை போதிக்கின்ற மார்க்கம், சமத்துவத்தை விரும்புகின்ற மார்க்கம், சகோதர சமுதாயத்தவர்களை அரவணைத்து செல்லக்கூடிய மார்க்கம் என்பதற்கு இது போன்ற இஃப்தார் நிகழ்ச்சிகள் ஒரு சரியான உதாரணம் என்பதை கூறிக்கொண்டு, எல்லாம் வல்ல இறைவன் நம்மை ஒற்றுமையோடு வாழச் செய்வானாக, சமத்துவத்தோடு வாழச் செய்வானாக, சகோதரத்துவத்தோடு வாழச் செய்வானாக. வாய் வாய்ப்புக்கு நன்றி. இஸ்லாம்.